Jana nayagan நம்ம ஹெச் வினோத் இயக்கத்தில் thalapathy vijay அவர்கள் நடிச்சிட்டு இருக்கிற முழுக்க முழுக்க ஒரு அரசியல் படம் தான் உருவாகிட்டு இருக்குது. இப்போது இந்த படம் வர்றதுக்கு முன்னாடி கூட எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம பாலையா நடித்த பகவத் கேசரி படத்தோட ரீமேக் தான் இது அப்படிலாம் சொன்னாங்க. நம்ம கூட அந்த டவுட்டை வந்து கிளப்பிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போது அந்த படத்தோட ரெண்டு போஸ்டர்ஸ் ரிலீஸ் ஆகிருச்சு. jana nayagan title ஆகட்டும், அந்த போஸ்டரில் மென்ஷன் பண்ணிக்கிற விஷயங்களாகட்டும், இது அக்மார்க் ஒரு அரசியல் படம், சர்க்காரை தூக்கி சாப்பிடக்கூடிய ஒரு அரசியல் படம் அப்படிங்கிறது கிளியர் கட்டாக சொல்லிட்டாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. ஆனால் ரிலீஸ் எப்போ அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது ஃபஸ்ட்டு இவங்க முதல்ல தீபாவளிக்கு தான் ரிலீஸ் பண்ணலான்னு பிளானில் இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னென்னா, பேசாமல் இந்த படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணிடலாமே அப்படிங்கிற ஒரு ஐடியாலையும் இருக்காங்க. அது குறித்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு தான் படம் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு ரொம்ப ரொம்ப தள்ளிலாம் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மறுபடியும் மறுபடியும் விசாரிக்கும் போது தான் இன்னொரு விஷயம் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. என்னென்னா, இந்த jana nayagan படம் அவங்க சொன்ன மாதிரி தீபாவளிக்கு ரிலீஸ் ஆச்சுன்னா பிரச்சனை இல்லை. சப்போஸ் நம்ம சொன்ன மாதிரி அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு தான் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா தீபாவளிக்கு இப்போவே ஒரு படம் துண்டு போட்டு வச்சிருச்சு அப்படிங்கிறதா விசேஷம். என்ன படம் என்றால், நம்ம ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நம்ம சிவகார்த்திகேயன் நடிச்சிட்டு இருக்க படம் தான் எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ. இந்த படத்தோட ஷூட்டிங் இன்னொரு பத்து நாள், அப்புறம் சில பல பேட்ச் ஒர்க் மட்டும்தான் இருக்குது. இது முடிஞ்சிருச்சுன்னா படம் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் மட்டும்தான். ஸோ அழகாக இந்த படத்தை என்ன பண்ணலான்னா தீபாவளி ரிலீஸ் பண்ணி மாஸ் காட்டலாம். ஏன்னா சிவகார்த்திகேயனுக்கு ஏற்கனவே அமரன் தீபாவளி ஹிட் இல்லையா? ஸோ அந்த சென்டிமெண்ட் பிரகாரம் வந்து துப்பாக்கி கொடுத்த ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் அதே மாதிரி தீபாவளிக்கு வந்தோம்னா இன்னொரு அமரன் வெற்றியை கொண்டாடலான்னு முடிவு பண்ணிட்டார் போல். ஸோ அதனால் தீபாவளிக்கு வரலான்னு பிளான் பண்ணிக்கோங்க. ஆனால் jana nayagan தீபாவளிக்கு வந்துச்சுன்னா இது தீபாவளி கிடையாது. நம்ம சொன்ன மாதிரி jana nayagan பொங்கலுக்கு போச்சுன்னா வேணால் இதே எஸ்கே டுவெண்ட்டி த்ரீ தீபாவளிக்கு தான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இப்போ அவங்களே வெயிட் பண்ணிட்டுருக்காங்க jana nayagan தீபாவளிக்கா பொங்கலுக்கான்னு. ஸோ அதை பொறுத்து தான் இவங்க ரிலீஸ் டேட்டை வந்து தீபாவளிக்கா இல்லை அதுக்கு முன்னாடி பின்னாடி அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருவாங்க.